பாஜக மக்களவை உறுப்பினர் ஆனந்த் ஹெக்டேவை கண்டித்து மாணவர் காங்கிரஸ் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னை வண்ணாரப்பேட்டை தபால் நிலையம் அருகே மாணவர் காங்கிரஸ் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வடசென்னை கிழக்கு மாவட்ட மாணவர் காங்கிரஸ் தலைவர் பி. கெவின்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு மாணவர் காங்கிரஸ் தலைவர் சின்னத்தம்பி முன்னிலை வகித்தார். இதில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி பொதுச் செயலாளர் கே. சிரஞ்சீவி, வடசென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் எம். எஸ். திரவியம், பிற்படுத்தப்பட்டோர் துறை தலைவர் T. A. Naveen, T. Yuvaneswaran, S. Payas மற்றும் மாணவர் காங்கிரசார் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர். அப்போது பாஜக மக்களவை உறுப்பினர் ஆனந்த் ஹெக்டே வருகின்ற மக்களவை தேர்தலில் பாஜகவுக்கு பெரும்பான்மை பலம் கிடைத்தால் அரசமைப்பு சட்டத்தை மாற்றிவிட்டு புதிய அரசமைப்பு சட்டத்தை உருவாக்குவோம் என்று கூறியதை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு மாணவர் காங்கிரஸ் தலைவர் செய்தியாளர்களிடம் கூறிய போது, கர்நாடக பாராளுமன்ற உறுப்பினர் ஆனந்த் ஹெக்டே அவர்கள் 2017ஆம் ஆண்டு பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் உருவாக்கிய அரசியல் சட்டத்தை மாற்றி முழக்கமிட்டார். மறுபடியும் 2024இல் மீண்டும் சட்டத்தை மாற்றி புதிய இந்துத்துவ அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்குவோம் என்று கூறியதால் நாடு தழுவிய அகில இந்திய மாணவர் காங்கிரஸ் சார்பாக அனைத்து மாநிலங்களிலும் இந்த போராட்டத்தை கையில் எடுத்து இந்த போராட்டத்தை நடத்தி வருகின்றோம். இந்த அரசியல் அமைப்பு சட்டம் பிஜேபியால் மாற்றினால் ஏழை மக்களுக்கு சம உரிமை வழங்கப்படாது, ஏற்றத்தாழ்வு அதிகரிக்கும், பேச்சுரிமை மறுக்கப்படும். எனவே உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும். அப்படி செய்யவில்லை என்றால் வருகின்ற 2024 தேர்தலில் அவர் நிற்க விடாமல் தடை செய்ய வேண்டும் என அவர் தெரிவித்தார்.
தமிழ்நாடு மாணவர் காங்கிரசின் வடசென்னை கிழக்கு மாவட்டம் சார்பாக இன்று கர்நாடகாவோட எம்பி ஆனந்த் ஹெக்டே அவர்கள் 2017ஆம் ஆண்டு பாபா சாஹிப் அம்பேத்கரின் உருவாக்கின அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றி என்று முழக்கமிட்டார். மறுபடியும் இன்று கருத்து வருகின்ற 2024இல் மீண்டும் பாஜக ஆட்சி அமைத்தால் அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றி புதிய இந்துத்துவா அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குவோம் என்று கூறியதால் இன்று நாடு தழுவிய அகில இந்திய மாணவர் காங்கிரஸ் சார்பாக அனைத்து மாநிலங்களிலும் இந்த போராட்டத்தை கையில் எடுத்து இந்த போராட்டத்தை நடத்தி வருகிறோம். இந்த அரசியல் அமைப்பு சட்டம் பிஜேபியால் மாற்றினால் ஏழை மக்களுக்கு சம உரிமை வழங்கப்படாது, ஏற்றத்தாழ்வு அதிகரிக்கும், முதலாளித்துவம் பெருகும், பேச்சுரிமை மறுக்கப்படும். நாட்டில் ஒரு முதலாளித்துவத்துக்கு கீழாக அடிமையாக மக்கள் வேலை செய்ய இருக்க.